வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள, அத்தியாயம் 14. அகிலா தன்னை அணைத்து கொண்டு உறங்கும் கணவனை கண் கொட்டாமல் பார்த்தாள். நீளமாய் எரிந்த விடிவிளக்கில் ஸ்ரீதரனின் முகமும் கருத்த முடியும் பார்க்க பார்க்க இன்பம் கொடுப்பதாக இருந்தன. ஆழ்ந்த உறக்கத்தில் அவன் இருந்தது சீராய் மார்பு ஏறி இறங்குவதிலிருந்து தெளிவானது. அகிலாவுக்கு தூக்கம் வரவில்லை. மணி என்ன, 11 இருக்குமா? மெல்ல கணவனின் கையை அகற்றினவள் எழுந்து ஜன்னல் அருகில் வந்தாள். தென்றல் இதமாய் வீசி பாரிஜாத மலர்களின் மனத்தை நாசியில் நிரப்பியது. அகிலாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. சற்றே தலையை திருப்பி தூங்கும் கணவனை பார்த்தாள். கபடு சூது தெரியாத சின்ன பிள்ளை ஒன்றை காணுவது போல இருக்கவே மெல்ல சிரித்து கொண்டாள். வயசு 30 ஆனால் என்ன, இவர் இன்னும் பல விஷயங்களில் குழந்தைத்தானே. 3 மாசங்களா? கணவனுடன் சேர்ந்து அகிலா படுக்க தொடங்கி அத்தனை நாட்கள் ஆகிவிட்டன. காப்பி எடுத்து வந்ததும் சூமின காலை மறைக்க ஸ்ரீதரன் தவித்ததும் நேற்றுதான் நடந்த மாதிரி அவளுக்கு தோன்றின. அந்த நாளை தொடர்ந்து மேற்கொண்ட ஒரு வாரம் ஆவதற்குள் ஸ்ரீதரனுக்கு காஃபி மட்டுமில்லாமல் மற்ற டிஃபன் உணவுகளை கொடுக்கவும், தோட்டத்தில் அவன் உலாவ போகும்போது கூடவே போவதற்கும், அவன் அறையில் மதியம் உட்கார்ந்து அவன் தூங்கும் நாழிகையில் புத்தகம் படிப்பதற்கும் அகிலா பழகிவிட்டாள். முதல் சில நாட்களில் அகிலா அறைக்குள் இருப்பது, நெருங்கி நிற்பது, சுமின கால் போர்வையிலிருந்து விலகுவது ஸ்ரீதரனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அகிலா கண்ணெதிரியில் இருக்கையிலேயே முத்தையனை அழைத்து வேலைகளை சொல்வான். உனக்கேன் சிரமம் அகிலா, நீ அம்மாவுக்கு உதவியாய் போகிறேன் என்று அவளை வெளியில் அனுப்புவதிலேயே குறியாயிருந்தான். ஆனால் 4 நாட்கள் ஆவதற்குள் அகிலாவின் இதமான பார்வையும் பண்பான பேச்சும் கனிவான பணிவிடையும் அவனை கவரத் தொடங்கின. ஒரு மாலை பொழுதில் ஆரஞ்சு ஜூஸை அகிலா எடுத்து வந்து இவனிடம் நீட்டிய போது என்றைக்குமில்லாத ஒரு தினுசில் இருவரின் கைவிரல்களும் உரச ஒருவித உணர்ச்சியில் காரணமாக டம்ளருடன் அவள் விரல்களை சேர்த்து பிடித்த ஸ்ரீதரன் ஒரு நிமிஷ காலத்துக்கு தன் பிடியை விடவில்லை. அன்று இரவு உணவு உண்ட பின் கையலம்பக்க தண்ணீரும் துடைத்து கொள்ள டவலும் அகிலா நீட்டிய போது வலிய அவள் கையை பிடித்து தன் கையோடு சேர்த்து கொண்டான் அவன். மறுநாள் அகிலாவிடம் முதல் முறையாக உள்ளே போக என்ன அவசரம், உட்காரேன் என்றான். முத்தையன் கதவை சாத்தி கொண்டு வெளியேறினதும் படுக்கையில் தன் அருகில் உட்கார்ந்தவளை மெல்ல அணைத்து கொண்டான். கழுகு பார்வையுடன் நடப்பவற்றை கூர்ந்து கவனிக்கும் கிருஷ்ணனுக்கு அகிலாவிடமும் ஸ்ரீதரனிடமும் தெரிந்த மாற்றங்களை கண்டு கொள்வது கஷ்டமாக இல்லை. காரணமில்லாமல் முத்தையனிடம் எரிந்து விழும் பிள்ளை அமைதியாய் இருக்கிறான். அறைக்குள் சென்ற 5-10 நிமிஷங்களில் வெளிவந்துவிடும் மாட்டுப்பெண் அரை மணி முக்கால் மணி என்று இருக்க தொடங்கிவிட்டாள். அறைக்குள் உதவியாய் எந்நேரமும் இருந்து வந்த முத்தையன் வாசலிலும் கொல்லை தோட்டத்திலும் உட்கார்ந்து பொழுதை போக்குகிறான். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? மனங்கள் கனிய தொடங்கிவிட்டன என்று தானே. பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்து கொண்டு ஜோசியரிடம் போனார். பஞ்சாங்கத்தை எடுத்துக்கொண்டு ஜோசியரிடம் போனார் கிருஷ்ணன். வெள்ளிக்கிழமை அமோகமான நாள், சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்ற திவ்யமான சுப நாள் என்று ஜோசியர் சொன்னதும் கிருஷ்ணன் காரியத்தில் இறங்கினார். ஸ்ரீதரனிடம் அவர் அதை கோடி காட்டி பேசிய போது அவன் பதில் ஏதும் சொல்லவில்லை. இது போதாதா கிருஷ்ணனுக்கு? மௌனம் சம்மதத்தின் அறிகுறிதானே. ஸ்ரீதரனின் ஒற்றை கட்டில் அப்புறப்படுத்தப்பட்டது. அழகான இரட்டை கட்டில், 4 இன்ச்சு ரப்பர் மெத்தை, விரிப்புகள், படுத்துக்கொண்டே படிக்க ஏதுவாய் டேபிள் என்று எல்லாவற்றையும் தானே கடைக்கு சென்று பார்த்து பார்த்து வாங்கி ஸ்ரீதரனின் அறையை அலங்கரித்தார் கிருஷ்ணன். படுக்க மட்டுமல்லாமல் மற்ற காரியங்களுக்கும் அகிலா அந்த அறையை உபயோகப்படுத்துவதுதான் நியாயம் என்று தோன்றியதால் தன் அறையிலிருந்த இரும்பு பீரோக்களில் ஒன்றை கொணர்ந்து ஸ்ரீதரனின் வார்ட்ரோப் பக்கத்தில் போட செய்தார். கடையிலிருந்து டால்கம் பவுடர், முக பவுடர், ஒடிக்கலோன், சென்ட், சாந்து, my என்று தனக்கு தெரிந்த தினசில் ஒப்பனை சாமான்களையும் வாங்கி வந்து அகிலாவின் உபயோகத்துக்கென ஸ்ரீதரனின் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் வைக்க செய்தார். வீட்டில் இருந்து ஒருவராவது வாயை திறக்கவில்லை. இவர் இப்படி ஏற்பாடுகளை பண்ணுகிறாரே, இந்த பிள்ளை ஒழுங்காக கோபதாபம் இல்லாமல் இருக்க வேண்டுமே என்று ஜானகிக்கு மட்டும் அடி வயிற்றில் சங்கடம். பெற்ற தாயான அவளுக்கு ஸ்ரீதரனிடம் நின்று சேர்ந்தாற்போல் இரண்டு வார்த்தைகள் பேசக்கூட பயம். இன்று நன்றாய் பேசுவான், நாளைக்கு முகத்தில் அருந்த மாதிரி வல்லென்று விழுவான் என்பதால் பிள்ளையின் வழிக்கே ரொம்ப ஜானகி போக மாட்டாள். கணவன் மூலம் பிள்ளையிடம் பழகுவதோடு சரி என்று இருந்ததால் அவளின் தவிப்பு அதிகமாகவே இருந்தது. அன்று முதல் இரவு என்பது ஆட்கள் அனைவருக்கும் தெரிந்து போனது. பெரிய ஐயா இத்தனை ஏற்பாடுகளை செய்கிறாரே, கடைசி நிமிஷத்தில் ஸ்ரீதர் ஐயா எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம், எல்லோரும் என்னை தனியாக விட்டுவிட்டு ஒழிந்து போங்கள் என்று கத்துவாரோ என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தனர். நல்ல வேளையாக அந்த தினசில் அசம்பாவிதம் ஏதும் நடக்கவில்லை. மாலை 7 மணி அளவில் மனைவியுடன் அகிலாவையும் அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கத்துக்கு போய் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வந்தார் கிருஷ்ணன். இரவு சாப்பாடு ஆனது. மாமியார் மாமனாரை நமஸ்கரித்தாள் அகிலா. எல்லாம் நல்லபடியாக இருக்கும், பயப்படாமல் போமா என்ற ஆசையுடன் கணவனின் அறைக்குள் நுழைந்தாள். சினிமா முதல் இரவுகள் போல பூஜோடனை, பழங்கள், பலகாரங்கள் ஒன்றும் இல்லை. 2 சந்தன வத்திகள் புகைந்து கொண்டிருந்தன. பக்கத்தில் வெள்ளி சொம்பில் பால், அவ்வளவுதான். ஸ்ரீதரன் படுக்கையில் 2 தலகாணிகளை ஒன்றின் மேல் ஒன்று வைத்து சாய்ந்த வண்ணம் படித்து கொண்டிருந்தான். அகிலா கிட்டத்தில் போய் நின்றாள். என்ன பேசுவது? யார் முதலில் பேசுவது? செம்பில் இருந்த பாலை டம்ளரில் கொட்டி கொடுத்தாள் அவள். வாங்கி அருந்திவிட்டு நீட்டிய காலி டம்ளரை முக்காலி மேல் வைத்தாள். முதலில் யார் பேசுவது? நீட்டியிருந்த கால்களை மடித்து கட்டிலில் பக்கவாட்டில் தொங்கவிட்டு போர்வையால் மூடிக்கொண்ட ஸ்ரீதர் உட்கார் அகிலா என்றான். உட்கார்ந்தாள். இருவருக்கும் இடையில் சாணிட வெளி. ரேடியோவில் வயலின் இசை கேட்டது. வசந்த ராகமா? யார் வாசிக்கிறா? லால்குடியா? மனசின் படபடப்பை அடக்கி கொண்டு சங்கீதத்தில் கவனத்தை செலுத்தி பார்த்தாள் அகிலா. மெதுவாய் கையை நீட்டி அகிலாவின் விரல்களை அமுக்கினான் ஸ்ரீதரன். பிடித்திருந்த கை விரல்கள் நடுங்குவதும் வியர்வையில் கசகசப்பதும் அகிலாவுக்கு புரிந்தது. கணவன் தன்னையுடைய உணர்ச்சி வயப்பட்டிருப்பதை உணர்ந்து கண்களை நிமிர்த்தி அவன் முகத்தை பார்த்தாள் அகிலா. முதல் இரவை அனுபவிக்கப் போகும் ஆணின் குறுகுறுப்போ சந்தோஷமோ விஷமக்கலையோ ஒன்றும் இல்லை. சொல்லனா வேதனை மட்டும் விரவி கிடந்தது. ஏன் இந்த வேதனை? என்ன பேசலாம்? எந்த விதத்தில் பேசி இவரின் பதற்றத்தை குறைக்கலாம் என்று அகிலா எண்ணிக்கொண்டிருக்கையிலே ஸ்ரீதரனின் கண்கள் கலங்கின. கண்ணீர் கணத்தில் வழியத் தொடங்கியது. பிறந்த நாள் முதற்கொண்டு ஆண்கள் அழுது அகிலா பார்த்ததில்லை. சினிமா கதாநாயகர்கள் அழுது கண்டிருக்கிறாள். ஆனால் அவள் தந்தையோ இல்லை அண்ணாவோ ஏதோ ஒரு கஷ்டத்துக்கும் கண் கலங்கி இவள் கண்டதில்லை. யாதலால் 30 வயசு கணவன் பச்சை பிள்ளை மாதிரி அழுவது அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எதற்காக அழுகிறார்? உடம்பு சரியில்லையா? கால் வலிக்கிறதா? இல்லை என்னை பிடிக்கலையா? நாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அகிலா. நான் எதுக்குமே லாய்க்கில்லாதவன். உன் வாழ்க்கையை வீணாய் கெடுத்துட்டேன். வார்த்தைகள் வேதனையில் மூழ்கி வெளிவந்தன. இவர் இதற்காகவா அழறார்? தன் இயலாமையை நினைச்சுண்டு அழறார்? அகிலா பதறி போனாள். கடவுளே, இவரை என்ன சொல்லி சமாதானப்படுத்தணும்? நொந்த மனசுக்கு இதமாக என்ன சொல்லி தேற்றணும்? பெண் பார்க்க வந்த பிறகு மாமனார் தனியாய் அழைத்து சொன்ன வார்த்தைகள் அகிலாவுக்கு ஞாபகம் வந்தன. ஸ்ரீதரன் இன்னும் பல விஷயங்களில் சின்ன குழந்தையா இருக்கான் அகிலா. அந்த ஈரக்கல்லிமனை நல்ல பொம்மையாக உருவாக்குவது உன் கையில் தாமா இருக்கே. அப்பாவுக்குத்தான் என் மேல் எத்தனை நம்பிக்கை. மனசும் காலும் சரியில்லாத கணவருக்கு தைரியம் கொடுத்து அவர் வாழ்க்கையை புனருத்தரணம் செய்ய போறேன்னு அப்பா நம்பிட்டு இருக்கிறதை நான் காப்பாற்ற வேண்டுமே. இப்போ என்ன சொல்லி இந்த துக்கத்தை மாற்றணும்? கையை நீட்டு அழும் ஸ்ரீதரனின் கண்களை துடைத்தாள் அகிலா. எதுக்காக நீங்கள் இப்படி வருத்தப்படணும்?
எனக்கு எந்த வகையில் இப்போ குறை இருக்கு? நான் சந்தோஷமாக இருக்கேன். என்னை நம்புங்கோ. மெதுவாய் 5 வயது பையனிடம் விளக்குவது போல் அகிலா பேசுவதை ஸ்ரீதரன் காதில் வாங்கி கொள்ளவில்லை. இரண்டு கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டு, நான் புருஷனாக வாழ தகுதி இல்லாதவன் அகிலா, உன் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டேன் என்று திரும்ப திரும்ப இதையே கூறிக்கொண்டு அழுதான். அவன் கைகளை பலவந்தமாய் விளக்கினாள் அகிலா. நீங்கள் இப்படி இப்படி காரணம் இல்லாமல் அழறதை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருது. தப்பு தப்பாய் எதையோ புரிஞ்சுண்டு நீங்கள் வீணாய் அவசரப்படுறீள். என் வாழ்க்கை பாழா போச்சுன்னு நான் நினைக்கலையே. அப்புறம் நீங்கள் ஏன் வேதனைப்படணும்? சும்மா என்னை திருப்தி பண்ண நீ அப்படி பேசுகிற அகிலா. உன் மனசுக்கு உண்மை தெரியாதா? அப்பா கிட்ட எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு எத்தனை தடவை சொன்னேன் தெரியுமா? பிடிவாதமாக இருந்தார். எனக்கு வேற வழி இல்லை, அதனாலே சரின்னேன். இப்போ உன்னை பார்க்கும்போது நான் பண்ணின தப்பு நெஞ்சில் கூத்தாடுறது. I am unfit for marriage Akila. நீங்கள் இப்படி அலட்டிக்கிறதுக்கு காரணம் எனக்கு புரியவே இல்லை. நான் என்ன சின்ன குழந்தையா? என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாளா? எல்லாம் தெரிஞ்சு உங்களை கல்யாணம் பண்ணிக்க மனப்பூர்வமாய் சம்மதிச்சு தானே நான் உங்களுக்கு மனைவியாகி இருக்கேன். என்னை ஏமாத்திட்டதாக நீங்கள் ஏன் வருத்தப்படணும்? எனக்கு புரியலையே. அகிலாவை பார்த்தான் ஸ்ரீதரன். என்னை கல்யாணம் பண்ணினதில் உன் மனசு வேதனைப்படலையா? என்னை பார்க்கும் போதெல்லாம் நொண்டிக்கு பொண்டாட்டி ஆயிட்டோமேன்னு உன் மனசு உறுத்தலையா? சின்னதாய் சிரித்தாள் அகிலா. என்னை நன்னா பாருங்கோ. அப்படி ஒரு வேதனையோடு நான் இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தோன்றது? சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எனக்கு கணவராய் வந்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களை கல்யாணம் பண்ணிட்டதுலேருந்து தான் நான் உண்மையான சந்தோஷத்தோடு இருக்கேன்னா நம்புவேலா? என் கால் ஊனம் உனக்கு குறையா தெரியலையா அகிலா? சதா சர்வ காலம் சக்கர நாற்காலிகளில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது உனக்கு கஷ்டமா இல்லையா? ஊர் உலகத்தில் உள்ள மற்ற பெண்கள் மாதிரி நீ உன் கணவனோடு 4 இடத்துக்கு போக முடியாது, சகஜமாய் பழக முடியாதுங்கிறதெல்லாம் உனக்கு தோணவே இல்லையா? இல்லை என்று தலையாட்டினாள் அகிலா. ஸ்ரீதரனின் கையை எடுத்து தன் இரண்டு கைக்குள் வைத்து கொண்டாள். என்னை நன்னா பாருங்கோ, என் கருப்பு நிறம், தெத்துப்பல், இதையெல்லாம் கவனித்து பாருங்கோ. நான் கடுகத்தனை கூட அழகான பெண் இல்லை, ரொம்ப ரொம்ப சாதாரணமானவள். படிப்பு SSLC தான். அப்பாவும் வாத்தியார் உத்தியோகம் பார்க்கிறவர். இத்தனை குறைபாடுகளோடு பிறந்திருக்கிற எனக்கு ராஜா மாதிரியான நீங்கள் புருஷனாக கிடைச்சது என் அதிர்ஷ்டம் தானே. உங்களுக்கு காலில் கொஞ்சம் ஊனம் இருப்பதால் தானே என்னை மனைவியாக ஏற்றுக்க சம்மதிச்சேல். நீங்கள் ஊனம் இல்லாதவராக இருந்தால் அழகான படித்த பணக்கார வீட்டு பெண் தானே உங்களுக்கு மனைவியாகி இருப்பா. என்னாலே உங்களுக்கு பக்கத்தில் இப்படி உட்கார்ந்துட்டு இருப்பதை கனவிலும் நினைச்சு பார்க்க முடியுமா?
ம், உங்களை பற்றியே குறைப்பட்டுண்டு இருக்காமல் என்னையும் கொஞ்சம் நினச்சி பாருங்கோ. எனக்கு வயசு 21. அப்பாவுக்கு அக்கா கல்யாணம் கடனே அடையலை. அண்ணா வேறு ஜாதிக்காரியை கல்யாணம் பண்ணிண்டு குடும்ப பொறுப்பை உதறிட்டு போயிட்டான். இனி என் கல்யாணங்கிற பேச்சே இப்போதைக்கு கிடையாதுன்னு நான் வாழ்ந்துண்டு இருந்த சமயத்திலே தெய்வாதீனமாய் தங்கக்கா மூலம் உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிய வந்தது. உங்கள் அப்பாவை பார்த்தபோது தசரத சக்கரவர்த்தி மாதிரி இருக்கே, இவருக்கு மாட்டு பெண்ணாய் போக எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் நான் பயந்தேன். அப்புறம் நிச்சயதார்த்தத்தின் போது உங்களை பார்த்ததும் தவிச்சு போனேன். மன்மதன் மாதிரி இருக்கார், இவர் பக்கத்திலே நான் நின்றால் திருஷ்டி பரிகாரம் போல இருக்காதான்னு மாஞ்சு போனேன். என் சங்கடம் புரிந்த உங்கள் அப்பா சொன்னார், உன் உடம்பு அழகானது இல்லை, ஆனால் மனசு அழகானதுன்னு என் பிள்ளைகளிடம் சொல்லியிருக்கேன்னு. அந்த வார்த்தைகள் கொடுத்த தைரியத்தில் தான் நான் உங்களுக்கு மனைவியாகி இந்த வீட்டில் இன்னைக்கு அந்தஸ்துடன் வளைய வரேன். உங்களுக்கு குறை இருப்பதாய் நான் நினைக்கலை, என்னை நம்புங்கோ. மூச்சு விடாமல் பேசி நிறுத்தினாள் அகிலா. குறுக்கே ஒரு வார்த்தை பேசாமல் அவள் பேசியதை கூர்ந்து கவனித்த ஸ்ரீதரனின் முகத்தில் தெளிவு பிறந்தது. பதில் பேசாமல் அகிலாவையே சில நிமிஷங்கள் பார்த்தவன் அவள் முகத்தை கைகளில் ஏந்தி, என் கண்ணுக்கு உன் கருப்பு நிறமோ இல்லை தெத்து பல்லோ தெரியலையே, ஏன் அகிலா என்றான் மெல்ல. என்ன மனிதர் இவர், 5 நிமிஷம் வரைக்கும் குழந்தை மாதிரி அழுதார், இப்போது ஒன்றுமே நடக்காத மாதிரி என் அழகை ஆராய்கிறாரே. அகிலாவுக்கு சிரிப்பு வந்தது. பக்கென்று வாய்விட்டு சிரித்து விட்டாள். நீ சிரிக்கிற போது நிஜமாக அழகா இருக்க அகிலா. நீ நான் அழகா இருக்கிறேனா சிரிக்கும் போதா? அகிலாவுக்கு வெட்கமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. மூச்சு விட முடியாமல் மனசை இதன் அழகை அமைக்கிற பாரம் குறைந்த மாதிரி இருந்தது. நெஞ்சுக்குள் யாரோ கிச்சு கிச்சு முட்டுகிற மாதிரி இருந்தது. தலையை நிமிர்த்தி கண்களை விரித்து பார்த்தவளை கிட்டத்தில் இழுத்து அணைத்து கொண்டான் ஸ்ரீதரன். பக்கத்தில் படுக்க வைத்து கொண்டு ஏதோ அதிசயத்தை பார்ப்பது மாதிரி இவளை உன்னித்து நோக்கி தலைமுடியை மெதுவாய் கோதிவிட்டு கன்னங்களை தடவி கொடுத்து மெத்தென்னு முத்தமிட்டதும் அவள் சிலிர்த்து போனாள். என் தெத்து பல் இவருக்கு அசிங்கமாய் தெரியலையா? என் கருப்பு நிறம் இவருக்கு குறையாய் இருக்கவில்லையா? நான் சிரிக்கும்பொழுது அழகாக இருக்கேனா? நிஜமாகவா? இத்தனை கம்பீரம் நிறைந்த புருஷனின் கண்களுக்கு நான் கவர்ச்சியாக தென்படுவது கூட சாத்தியமா? அகிலா பூரித்து போனாள். கண்களை மூடிக்கொண்டு மகிழ்ந்து போனாள். நடுவில் ஒரு முறை கண்களை திறந்தாள். அவளை இறுக அணைத்து வைத்து வைத்து கண் வாங்காமல் ஸ்ரீதரன் பார்ப்பது கூச்சத்தை தர, என்ன அப்படி பார்க்கிறேன் என்றாள்.
உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு பார்க்கிறேன். என் 30 வயசு காலத்திலே என்னிடம் இத்தனை அன்பாக அருமையாக ஒரு ஆத்மா நடந்துட்டதில்லை. நான் ஊனமுள்ளவன் என்ற குறையோடு குமைந்தவனை தூக்கி நீ தாண்டா என் ராஜா என்று ஆகாசத்தில் உட்கார வச்சு உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கா அகிலா. ஏன் தப்பா? ம், தப்பே இல்லை என்று அகிலா யோசித்து மேலே பேசினாள். என்னிடமுள்ள குறைகள் உங்கள் கண்ணுக்கு தெரியாத மாதிரி உங்கள் குறையும் என் கண்ணுக்கு தெரியாது. அதனாலே நீங்கள் கஷ்டப்பட்டு உங்கள் காலை போர்வையால் முடிக்கிறதை விட்டுடணும். சாதாரணமாக இருக்கணும். என் கணவன் உடல் ஊனத்தாலே மனசுக்குள் சதா வருத்தப்படலை என்கிற சந்தோஷம் எனக்கு வரணும். செய்வேலா? அகிலாவின் தலைப்பூவில் தன் முகத்தை புதைத்து மல்லிகையின் மனத்தை இழுத்து ரசித்தான் ஸ்ரீதரன். பின் தன் இரண்டு வலுவான கைகளாலும் பக்கத்தில் படுத்திருந்த அகிலாவை தூக்கி தன் மார்பு மேல் கிடத்தி கொண்டு, நீ இத்தனை அழகாய் பேச யார்கிட்ட கத்துண்ட அகிலா என்று அன்பான குரலில் கேட்டபோது போர்வை விலகி சூமிய கால் வெளியில் தெரிந்ததை அவன் பொருட்படுத்தவில்லை.